வரேன் பிரபா.
ஆ சரி.
சார் சார்.
ஆ என்னையா சாருன்னு கூப்பிட்டீங்க?
ஆமாம் சார், உங்களை தான் கூப்பிட்டேன். ஏன் டவுட்டா?
இல்ல சார், இது வரைக்கும் என் லைஃப்ல யாருமே என்ன சாருன்னு கூப்பிட்டது இல்ல சார். நீங்க தான் சார் மோமோல கூப்பிட்டுருக்கீங்க. என் பேர் பிரபா சார். நான் இங்க ஆஃபீஸ் பாயா ஒர்க் பண்றேன். ரொம்ப thanks sir.
ஒன்றும் இல்லை, சௌந்தர்யா ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் எல்லாருமே எனக்கு சார் தான்.
சார் என்ன சார் சாப்பிட்றீங்க? டீயா காஃபியா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். சௌந்தர்யா எப்போ வருவாங்க?
அவங்க வர நேரம் தான் சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். உட்காருங்க சார்.
Thank you.
இதோ வந்துட்டாங்க சார். நான் வரேன் சார். ரொம்ப thanks sir.
Mister, இங்க என்ன பண்றீங்க? எதுக்கு இங்க வந்தீங்க?
ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ரெண்டு நாளில் ஒரு முடிவு சொல்கிறேன்னு சொன்னீங்க. ஆனால் எனக்கு அந்த ரெண்டு நாள் ரெண்டு யுகமாக ஆயிடுச்சுங்க. அதனால தான் உங்கள் முடிவு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு போகலான்னு.
இத பாருங்க மிஸ்டர். மிஸ்டர் மிஸ்டர்
என்னங்க பேரையே மறந்துட்டீங்களா?
மனசுல ஒட்டலனா ஆளே மறந்துடும்.
சரி சரி, டென்ஷன் ஆகாதீங்க. என் பேர் ஸ்ரீனிவாசன்.
மிஸ்டர் ஸ்ரீனிவாசன், எனக்கு உங்களை பிடிக்கல. பிடிக்கலன்னா விட்டுருங்களேன். உலகத்துல நான் ஒருத்தி தான் பொண்ணா?
சௌந்தர்யா, என் மனசை திறந்து உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்ல போறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் இருக்கிற ஜனத்தொகை ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று நீங்க, இன்னொன்னு நான். அப்போ உங்களை விட்டுட்டு நான் வேற யாருங்க கல்யாணம் பண்ணுவேன்? ரொம்ப ஓவரா இருக்கோ, அதனால தான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன். இருந்தாலும் நான் உங்களை தான் லவ் பண்றேன்.
மிஸ்டர் ஸ்ரீனிவாசன், இந்த பேத்துல எல்லாம் கேட்க இது இடம் இல்ல. முதல்ல நீங்க கிளம்புங்க.
என்னங்க என்ன பிடிக்கலங்கிறீங்க? என்கிட்ட என்ன பிடிக்கலன்னு சொல்லுங்க, நான் அதை சரி பண்ணிக்கிறேன்.
ஹலோ, நீங்க என்ன களிமண்ணா? நினைச்ச மாதிரி உருவத்தை மாத்திக்கிறதுக்கு? போங்க சார், உங்க வழியை பார்த்துட்டு போங்க. எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல.
சௌந்தர்யா, சௌந்தர்யா,
யார் நீங்க?
நீங்க யாரு?
என் ஆஃபீஸ்க்கு வந்து என்னைய யாருன்னு கேட்குறீங்களா? யாரை பார்க்க வந்தீங்க?
சௌந்தர்யாவை பார்க்க வந்தேன்.
சௌந்தர்யாவியா?
ஆமா, நான் தான் உங்களை பொண்ணு பார்த்துட்டு போன மாப்பிள்ள.
எதுக்கு
சார், ரெண்டு நாள் கழிச்சு முடிவை சொல்றேன்னு சொன்னா இப்ப முடியாதுங்கிறா. சார், என்ன பிடிக்கலங்கிறா. சார், இந்த ஃபேஸ்ல என்ன சார் டேமேஜ்?
இப்படி வழிஞ்சா எந்த பொண்ணுக்கு தான் பிடிக்கும்?
சார், நான் சவுண்டு மேல உயிரையே வச்சிருக்கேன் சார்.
சவுண்டா?
சவுண்டுன்னா சௌந்தர்யா சார். சார், நீங்க பாசுங்கிற முறையில சௌந்தர்யா கிட்ட பேசி எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு எங்க வாழ்க்கையில விளக்கேத்தி வைங்க சார்.
சரி, அவங்க கிட்ட நான் பேசுகிறேன், நீங்கள் கிளம்புங்க.
Sir sir thank you sir. Sir உங்களுக்கு அது என் மனசுல இருக்கிற ஃபீலிங் புரிஞ்சுது சார். சார் அது போதும் சார். சார் உங்களுக்கு லவ் மேரேஜா சார்?
ஏன்?
இல்ல எங்க லவ் சப்போர்ட் பண்றீங்களே, உங்களுக்கு நிச்சயமா லவ் மேரேஜா தான் சார் இருக்கும் சார். நீங்க கில்லாடி சார்.
I say shut up, shut up.
என்ன
இது ஆஃபீஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகே?
மாப்பிள,
வாங்க கண்ணன். கோதைக்கு ஒன்றும் இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதான் சுகப்பிரசவம் தான் ஆகும்னு டாக்டர் சொல்லிட்டாரே.
உட்காருங்க. மாத்திரை மருந்தெல்லாம் கரெக்டாக சாப்பிட்றாளா?
அதெல்லாம் கரெக்டாக நடக்கிறது. என்னதான் இருந்தாலும் பக்கத்தில் புருஷன் இருந்து பார்த்துக்கிற மாதிரி வருமா? மாப்பிள, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தலைப்பிரசவங்கிறது ஒரு பொண்ணுக்கு வாழ்வா சாவாங்கிற போராட்டம் மாதிரி. வெளியில் காட்டிக்கலையே தவிர உள்ளுக்குள்ள அந்த பயம் இருந்துன்னு தான் இருக்கும். என்னதான் கூட பிறந்தவா பெத்தவா இருந்து பார்த்துட்டாலும் கட்டின புருஷன் பக்கத்தில் இருந்து ஆறுதலாக பேசுகிற மாதிரி வருமா?
என்ன பண்றது கண்ணன், நீங்க சொல்றதுல எனக்கு புரியுது. ஆனா அவ தான் என்ன விரோதி மாதிரி நினைக்கிறாளே. பக்கத்துல இருந்து டென்ஷன் பண்றதை விட விலகி இருக்கிறது தான் புண்ணியம்னு நினைக்கிறேன். ஆனா எப்பவுமே அவ ஞாபகமாக தான் இருக்க.
மாப்பிள, அவன் நகையை அடமானம் வச்சது தான் கோதைக்கு கோவம். அதை மீட்டு கொடுத்துட்டா அவள் சமாதானமாயிடுவா.
அதுக்கான முயற்சியை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரத்துல நகையோட நிச்சயமா வந்து பார்ப்பேன்.
உங்கள் முயற்சியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் மாப்பிள. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த நகையை மீட்டுறதுக்கு எவ்வளோ பணம் தேவைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை நான் தரேன். அதை வச்சு நீங்களே மீட்டின மாதிரி அந்த நகையெல்லாம் வாங்கி கோதை கிட்ட கொடுத்து அவளை சமாதானப்படுத்துங்க. மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். என்ன சொல்கிறேன்
வேண்டாம் கண்ணன், ஒரு பொய் சொன்னதுனால தான் நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கோம். இன்னொரு பொய்யை ஏத்துக்கிற சக்தியும் அவளுக்கு இல்லை. அதை சொல்லவும் நான் விரும்பல. எங்களுடைய முதல் பிரிவும் கடைசி பிரிவும் இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய அன்புக்கு நன்றி.
மாப்பிள? இந்த பணத்தை நான் சும்மா தர போகிறதில்ல, கடனாக தரேன். உங்களுக்கு அந்த நிலத்தை விற்ற பணம் வந்தோடனே இந்த பணத்தை திருப்பி கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லை, நான் உங்களுக்கு பணத்தை தரப்போகிற விஷயம் உங்களையும் என்னையும் தவிர வேற யாருக்கும் தெரியாது. எங்கள் அப்பாவுக்கு கூட. அதுக்கு நான் கேரண்டி.
வேண்டாங்க ப்ளீஸ்.
கண்ணன், அந்த பிளாட்டை இன்னும் ஒரு வாரத்தில் நாங்கள் வித்துருவோம். அதில் வர்ற பணத்தை வச்சு கோதையோட நகையை நான் மீட்டு கொடுத்துட்றேன். அவளை நல்லா பார்த்துப்பேன். நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க.
நான் சொன்னதில் உங்களுக்கு உடன்பாடு இல்லை, பரவாயில்ல. நான் இன்னொரு ஐடியா, நாளைக்கு என்னோட வந்தேன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கா, அவளை போய் பார்த்து இந்த நிலத்தை சீக்கிரம் தள்ளி விடுறதுக்கு முயற்சி பண்ணுவோம்.
இல்லை, பார்ட்டி கிடைக்கிறதுலாம் ஒன்றும் சிரமம் இல்லை. இன்ஃபேக்ட் ஒருத்தர் பார்த்து ஃபைனலைஸ் கூட பண்ணியாச்சு. கண்ணப்பன்னு ஒருத்தர் இடத்த வாங்குறதா சொல்லி பத்தாயிரம் அட்வான்ஸ் கூட கொடுத்துருக்காரு.
பேர் என்ன சொன்னேன் மாப்பிள்ள?
கண்ணப்பன்.
கொஞ்சம் குண்டா ஒரு வாக்கிங் ஸ்டிக் வச்சு தாங்கி தாங்கி நடப்பாரு.
எப்படி இவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்க? உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா அவரை?
தெரிஞ்ச மாதிரி தான். இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்கும்போது எனக்கும் சொன்னேன்னா நானும் கூட வரேன்.
ஷூர், நானே உங்களை கூப்பிடலாம் தான் இருந்தேன்.
சரி மாப்பிள்ள, அப்போ நான் கிளம்புறேன்.
வாங்க.
அப்பா அம்மா எல்லாம் இங்கே காணோம், வெளில போயிருக்காளா?
கோயிலுக்கு போயிருக்காங்க. கோதை போனதுலேருந்து மனசு சங்கடத்தில் இருக்காங்க.
சரியாயிடும் மாப்பிள்ள, கூடிய சீக்கிரம் எல்லாம் சரியாயிடும்.
கோதையை நல்லா பார்த்துக்கங்க.
சரி, நான் கிளம்புறேன்.
ம்.
ஆ,
என்ன உட்காந்தே தூங்குறீங்க?
யார் தூங்கினது? யோசிச்சுன்னுக்கிறேன் நான்.
என்ன யோசனை?
நீ என்ன யோசிக்கிற அதுதான் யோசிச்சுக்கிறேன் நானும்.
நான் என்ன யோசிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமா?
அதான் நீ என்ன யோசிப்பண்றதான் யோசிச்சுக்கிறானே, அதுக்குள்ளே வந்து நீ என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்ட. நீ
சுத்தாதீங்க அண்ணா, ஏற்கனவே ஏகப்பட்ட குழப்பத்தில் இருக்கேன்.
என்ன குழப்பம்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறேன்.
இன்னைக்கு காலையில் ருக்குவை பார்த்தேன்.
ருக்குவை பார்த்தாலே உனக்கு ஒரு கன்ஃபியூஷன் தான் இல்லை?
அதனால குழப்பம் இல்லை, அவ சொன்ன விஷயத்தால. அவங்க வீட்டுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி என் ரிலேஷன் சொல்லிட்டு யாரோ ரெண்டு பேர் வந்திருக்காங்க. இவ அப்பாவை கூட்டிட்டு வரதுக்குள்ள அவங்க ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆயிட்டாங்க. யாருன்னு தெரியல.
உனக்கு ரிலேஷன்ஸா? உனக்கு தான் ரிலேஷன்ஸ் யாருமே கிடையாது.
அதான் கன்ஃபியூஷன், ரிலேஷன் கன்ஃபியூஷன்.
ஏற்கனவே ரிலேஷன்ஸ் இல்லாதால் தான் ஒரு அப்பாவை செட்டப் பண்ணி நீ கஷ்டப்பட்டுனுக்கிற. இப்போ இவனு யார் உன் ரிலேஷன் சொல்லி வரவனுங்க? ஒரு வேளை ருக்கு எதுனா ட்விஸ்ட் பண்ணுறாளா?
ஏன் எதுக்கு ட்விஸ்ட் பண்ணணும்? ருக்கு கிட்ட நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு தானே செய்கிறேன். அப்படிலாம் இருக்காதுண்ணே.
அப்போ இவனுங்க யார் இவனுங்க?
அதாண்ணே எனக்கும் தெரியல. இன்னைக்கு காலையில் கூட அந்த ரெண்டு பேரையும் ருக்மணி ஹோட்டலில் பார்த்துருக்கா. நான் கொஞ்சம் முன்னாடி போயிருந்தேன்னா நானும் அவங்கள பார்த்துருப்பேன். மிஸ் பண்ணிட்டேன்.
அப்போ யாரோ ரெண்டு பேரும் ரிலேஷன் சொல்லி சிட்டியில் சுற்றி நிற்கிறானுங்க, அப்படி தானே?
ஆமாம், இவ்வளோ நாள் இல்லாத ரிலேட்டிவ் இப்போ எங்கேருந்து வந்தானுங்க? Something is wrong. நமக்கு பின்னாடி இருந்துக்கிட்டு யாரோ கண்ணாமூச்சி ஆட்டம் விளையாடுறாங்க. கண்டுபிடிக்கிறேன், சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன்.
ஏன்பா உன் கண்ணாலத்தை நிறுத்துறதுக்கு யாராவது எதனா ட்ரை பண்ணுறாங்களா?
அதான் எனக்கும் பயமா இருக்கு.
நான் நினைக்கிறேன் இந்த ஏஆர்எஸ் போய் ருக்கு கிட்ட சொன்னார், அப்புறம் ரங்கநாதன் கிட்ட சொன்னார். இது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலன்னு சொல்லி யாரையாவது ரெண்டு பேரை வச்சு நம்மளை கவுக்க பார்க்குறாரா?
தெரியலையே.
ஆ, அப்போ யார் தான் அது? உங்கள் அப்பாவா இருக்குமோ?
எங்கள் அப்பா இருந்தா ஏன் இப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு செய்யணும்? அதோட எங்கள் அப்பா மென்டல் அசைலத்துலேருந்து காணாமல் போயிட்டாரு. அவருக்கு முதல்ல மூளை சரியா இருக்கணும், அப்புறம் நான் இருக்கேன்னு தெரிஞ்சுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு மட்டும்தான் இதெல்லாம் தெரியும்.
நீ தான் வேலை வெட்டி இல்லாமல் ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ணுறான்னா, உன்னை ஒருத்தன் ஃபாலோ பண்ணுறான்னா அவன் எந்த அளவுக்கு வேலை வெட்டி இல்லாமல் இருக்கணும். நாட்டில் நிஜமாவே இந்த வேலையில்லா திண்டாட்டம் அது ரொம்ப பிரச்சனையாக இருக்குது போலது இல்லை?
தலகாணி எடுத்து அப்படியே அழுத்தி கொன்னுடுவேன். நீங்கள் இனிமேல் கொஞ்சம் உஷாராக கவனிக்கணும், அதை தெரிஞ்சுங்க. இந்த விஷயம்லாம் கண்ணனுக்கும் தெரிஞ்சிருக்கும். அவனை கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்க.
அப்போ நாளைக்கு கடைக்கு போக சொல்ல ஒரு பைனாகுலர் எடுத்துன்னு போகிறேன்.
பைனாகுலர் எடுத்துகிட்டு போனால் என்ன பண்ணுவீங்க?
தொலைவில் இருந்தால் கூட கண்ணனை க்ளோஸாக வாட்ச் பண்ணலாம்ல.
உங்கள்கிட்ட நான் பேசிருக்கவே கூடாது. நீங்கள் உட்காந்து தூங்கியிருக்கலாம். தூங்குங்க.
எங்கே தூங்குறது? நல்லா உட்காந்து யோசிச்சு தூங்கியிருந்தவனே எழுப்பி விட்ட. இப்போ தூக்கம் வேற வராது. ஒரு நூறுரூபா இருந்தால் கூட
எதுக்கு எதுக்கு நூறுரூவா?
நாளை கடைக்கு போக சொல்ல பைனாகுலர் வாங்கி போத்தான்.
பைனாகுலர் பிராண்டி விஸ்கி கடையில் கிடைக்காது. போங்க, போய் தூங்குங்க.
என்னப்பா நீ?
பைனாகுலர்.
நமஸ்காரம் சார்.
வணக்கம் கண்ணன், வாங்க. கரெக்ட் டயத்துக்கு வந்துட்டீங்களே.
உங்களை வெயிட் பண்ண வைக்கக்கூடாது இல்லையா
சரி, அரவிந்தை பற்றி உங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் வேணும்?
சார்? அரவிந்த் ஒரு மர்மமான மனிதனாகவே இருக்கார். என்னால் முழுசா அவரை சந்தேகமும் பட முடியல, அதே நேரத்தில் முழுசா நம்பவும் முடியல. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது
கண்ணன், அரவிந்த் கெட்டவன் இல்லை, ஆனால் அவன் ஒரு சைக்கிக் பேஷண்ட் மாதிரி தான் தெரிகிறான். ருக்கு மேலே அவனுக்கு ஒரு அப்சஷன் இருக்கு. அவளால் தான் தன் வாழ்க்கையில் எல்லா நல்லதும் நடக்கிறதுன்னு நினைக்கிறான். அதான் அவனுடைய ப்ராப்ளமே.
சார். ஆனால் என்னோட ப்ராப்ளம் என்னென்னா, என் குடும்பத்தில் நடக்கிற எல்லா கெட்டதுக்கும் அரவிந்தோட ரிலேஷன் ஒருத்தர் சம்மந்தப்பட்டிருக்காரு. அவரோட பேர் கண்ணப்பன். அவருக்கும் அரவிந்துக்கும் என்ன சம்மந்தம் நான் தெரிஞ்சுக்கலாமா?
கண்ணன், அதுக்கு முன்னாடி கண்ணப்பனால உங்கள் ஃபேமிலிக்கு என்ன கெடுதல் நடந்ததுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
என்ன சொல்றதுன்னே தெரியல சார். என் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த கண்ணப்பன் தான் சார் காரணம். அவருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கும் போது எங்கள் அப்பா தான் உதவி பண்ணார். ஆனால் அவர் எங்கள் கடையை வாங்குறேன்னு என்கிட்டயே சவால் விட்டுட்டு போறாரு. என்ன பண்ணுறது, எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல
கண்ணன், இப்போ அதை விட முக்கியமான பிரச்சனை ருக்கு விஷயந்தான். அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க?
இப்போ எனக்கு அது முக்கியம் இல்லை சார். இப்போ எனக்கு முக்கியம் எங்கள் அப்பா அம்மா, அவங்களோட நிம்மதி தான்.
கண்ணன், எல்லாத்துக்கும் அடிப்படை உங்களுக்கும் ருக்குவுக்கும் இருக்கிற காதல். அதையே நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க.
சார், இது வீட்டில் தெரிஞ்சால் எங்கள் வீட்டில் இன்னும் ப்ராப்ளம் அதிகமாகும். அதை ஃபேஸ் பண்ணுற தைரியம் இப்போ எனக்கு இல்லை. இப்போ எனக்கு முக்கியம் எங்கள் அப்பா அம்மாவோட நிம்மதி தான்.
கண்ணன், அப்பா அம்மா நிம்மதி முக்கியம்தான். ஆனால் அரவிந்த் அதை அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு ருக்குட்ட நெருங்கி பழகிறான். அதை நீங்கள் அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க.
சார், இதெல்லாம் எனக்கு ஓரளவுக்கு புரியுது சார். ஆனால் இப்போ எனக்கு உங்ககிட்ட இருந்து தேவையானது அந்த இன்ஃபர்மேஷன் தான்.
சொல்லுங்க, என்ன வேணும்?
அந்த கண்ணப்பனை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
தெரியும், கண்ணப்பன் மனநிலை பாதிக்கப்பட்டவர். ஆனால் க்யூர் ஆயிட்டார். ஆனால் அவர் எங்கே இருக்காருன்னு தான் யாருக்கும் தெரியல.
சார், நான் உங்ககிட்ட கேட்டது அந்த கண்ணப்பனுக்கும் அரவிந்துக்கும் என்ன சம்மந்தம்னு.
கண்ணப்பன் தான்ப்பா அரவிந்தோட அப்பா.
அப்பாவா?
எஸ், அப்படித்தான் டாக்டர் பாலமுரளி என்கிட்ட சொன்னார்.
டாக்டர் பாலமுரளினா அந்த படப்பை ஆசிரமத்தில் இருக்கிற அவரா?
ஆமாம், உனக்கு எப்படி தெரியும்?
நான் தான் சொன்னேனே சார், கண்ணப்பன் ஒருத்தருக்கு எங்கள் அப்பா ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாருன்னு. இப்போ அந்த கண்ணப்பன் தான் அரவிந்தோட அப்பாவான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது.
கண்ணன், அந்த ஆர்ஃபனேஜ் மேனேஜர் தான் டாக்டர் பாலமுரளியோட நம்பர் கொடுத்தார். அவர் தான் அரவிந்த் ஆர்ஃபனேஜில் இருந்ததை சொன்னார். உங்களுக்கு இது விஷயமா ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் வேணும்னா நீங்கள் ராமகிருஷ்ணனை காண்டாக்ட் பண்ணுங்க.
ராமகிருஷ்ணன்னா எங்கள் கடையில் வேலை பார்க்குறாரு அவரா?
கரெக்ட், அவரே தான்.
சரி சார், நான் அவர்கிட்டயும் விசாரிக்கிறேன், டாக்டர் பாலமுரளிக்கிட்டையும் போய் விசாரிக்கிறேன்.
குட். கண்ணன், உங்களுக்கு இது விஷயமா any further information is needed என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. I am there to help you.
Thank you sir.
ஆனால் கண்ணன், அரவிந்தும் கண்ணப்பனும் அப்பா பிள்ளைங்கிற விஷயம் அவங்களுக்கே தெரியுமாங்கிறது எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது.
என்ன இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ தொடர்பு இருக்குன்னு என் உள்ளுணர்வு சொல்லுது சார்.
எனிவே, நீங்கள் டாக்டர் பாலமுரளி ராமகிருஷ்ணன் காண்டாக்ட் பண்ணுங்கள். You will get further information.
சரி சார், அவங்க ரெண்டு பேரையும் போய் பார்த்துட்டு அப்புறம் திருப்பி உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன்.
கண்ணன், நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் ருக்குவை கூடி சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு வரும். அதனால் அதற்கான ஏற்பாடு பண்ணுங்க.
நான் வரேன் sir.
See you.
Aravind Krishna sir வீடு தானே?
ஆமாம், நீ யாரு?
நான் அன்பரசு சார் ஆஃபீஸ்லேருந்து வர்றேன். அரவிந்த் கிருஷ்ணா சாருக்கு ஸ்லிப் வந்திருக்கு, அதை கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
அன்பரசு ஆஃபீஸ்லேருந்து வரியா? உன்னை நாங்கள் பார்த்தே இல்லையே.
இப்போ தான் புதுசாக ஆஃபீஸ் பாயாக வேலைக்கு வந்திருக்கேன்.
ஓஹோ, நான் இருந்த போஸ்டிங்கில் இப்போ நீ தான் கேட்குறியா?
ஆமாம் சார்.
மண்டேன்னு விசாரிச்சேன்னு சொல்லு.
யார் சார்?
அன்பரசு தான். என்ன நீ? நான் ஆஃபீஸ் பாயாக இருந்த போது ஒரு டிக்னிட்டியோட இருந்தேன். நான் ஆஃபீஸ் வேலை மட்டும் தான் செய்வேன். நீ என்ன, நீ கொரியர் சர்வீஸ் மாதிரி வீடு வீடாக போய் இது மாதிரிலாம் கொடுத்துனுக்கிற நீ. இனிமேல் மண்டேன்னு சொன்னா ஆஃபீஸ் வேலை மட்டும் தான் செய்வேன், இந்த மாதிரி முறவாசல் வேலை செய்ய மாட்டேன் தைரியமா சொல்லு.
சரிங்க சார்.
பயப்படாத, பார்க்க தான் அவன் அடியாள் மாதிரி இருப்பான், நிஜத்தில் அவன் பயங்கர கோழை.
சரிங்க சார், thanks sir.
அவன் கோழையாக இருக்குது எனக்கு எதுப்பா thanks. போயிட்டு வா போ.
என்னண்ணா என்னண்ணா இது?
இல்லைப்பா, இது ஏதோ கொரியர் கம்பெனியோட டெலிவரி ஸ்லிப்பு, உன் பேர் தான் வந்துக்குது.
எப்போ அனுப்பிச்சது, இவ்வளோ லேட்டாக வருது?
பின்ன ஃப்ரம் அட்ரஸ்லும் ஆஃபீஸ் அட்ரஸை போட்டுக்கிற, நீ வேலையை விட்டு ரொம்ப நாள் ஆச்சுல்ல. டூ அட்ரஸில் ருக்கு பேர் போட்டுக்குது, என்ன அனுப்பிச்சிக்கிற?
என்ன உங்களுக்கு தெரியாதா? அதான் சொன்னேனே, என் மனசில் இருக்கிறதெல்லாம் ஒரு கேசட்டில் அனுப்பிச்சேனே, அதான்.
ஐயோ, தப்பாயிடுச்சேப்பா.
ஏன் என்ன தப்பாயிடுச்சு?
இல்லை, ருக்குவோட அப்பா உன் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாரு. இந்த நேரத்தில் அந்த கேசட் ருக்கு கையில் கிடைச்சா தேவையில்லாத பிரச்சனை வருமே.
என்ன பிரச்சனை ஆயிடுங்கிறீங்க இப்போ?
பின்ன ருக்கோட அப்பா போகும்போது என்ன சொல்லிட்டு போனாரு? விஷயம் நமக்குள்ள இருக்கட்டும், நான் பக்குவமா பேசி இந்த கல்யாணத்துக்கான எல்லா ஏற்பாடும் செய்யறேன்னு சொல்லிட்டு போனாரு. ருக்கு என்ன நினைச்சது? அவளும் கண்ணனும் லவ் பண்றதுக்குன்னு எல்லா ஹெல்ப்பும் பண்றேன்னு நினைச்சது. இப்போ நீயே நிஜமா லவ் பண்றேன்னு தெரிஞ்சு வந்தா உன்னை பக்கா ஃப்ராடுன்னு நினைச்சிடாது. நேரா ஓன் அது போய் கண்ணை சொல்லும், அப்புறம் கண்ணன் சைட்லேயும் தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் வரும். இதெல்லாம் என்னதுக்கு தான் பாக்குறேன் நான்.